Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோமதி வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டையுமே போயிட்டு சீக்கிரமாக ரெடியாகுங்க, இன்றைக்கி நம்ம எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வரணும், இன்றைக்கி முக்கியமான ஒரு பூஜை இருக்குது கோயிலில் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாண்டியன் இருந்துட்டு வழக்கம் போல் கடைக்கு போயிட்டு வரேன் கோமதி அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு கோமதி இருந்துட்டு, எங்க இன்னைக்கு உங்களுக்கு 50வது பிறந்த நாள் இருக்குங்க, நான் வேற கோயிலில் பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், இன்னைக்கு நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு தான் எல்லாரும் அவங்கவுங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு கோமதி, எனக்கு கடையில் 1000 வேலை இருக்குது, நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கம்மா கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில இருந்துட்டு, என்ன மாமா உங்களுக்கு தானே மாமா பிறந்த நாள், நீங்கள் தான் முக்கியமாக அந்த பூஜைக்கே வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, சரிம்மா தங்கமயிலே சொல்லிட்டா எல்லாருமே இப்போ நம்ம கோயிலுக்கு போகலாம், சீக்கிரமாக எல்லாம் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு கோமதி இருந்துட்டு, ஏங்க நானும் காலையிலேருந்து நீங்கள் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் இந்த தங்கமயில் சொன்னதுமே நீங்கள் உடனே வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.